இது ஞான முத்திரைன்னு பேர். இந்த ஞான முத்திரை வந்து பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் தியானம் பண்ணுறவங்க இந்த விரலை வந்து இப்படி தொட்டு தான் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லாரும் பயன்படுத்துகிற இந்த முத்திரை. இது வந்து வாயு, இது வந்து அக்னி. அதாவது பெருவிரல் வந்து அக்னி, இந்த ஆள்காட்டி விரல் வந்து வாயு. இந்த இரண்டும் சேர்ந்து ஜோதியாக நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய ஜோதியை எழுப்புறதுக்காகத்தான் இந்த முத்திரையை போடுறோம். அறிவு ஆற்றல். இப்போ வந்து இந்த முத்திரையை குழந்தைகளாக இருக்கிறவங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பொண்ணுங்க, சின்ன குழந்தைங்க இந்த முத்திரையை போட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு 5 நிமிஷம் உட்காந்தாங்கன்னா அவங்க மூளை வந்து ஷார்ப்பாக இருக்கும். எந்த இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை அடைவாங்க. இது வந்து என்ன ஆகுன்னா நம்முடைய வலது பக்கத்து மூளையை ரொம்ப சிறப்பாக இயக்கக்கூடிய ஒரு முத்திரை இந்த ஞான முத்திரையை. இது சின்முத்திரைன்னு பேர். இந்த சின்முத்திரையில் 4 டைப் இருக்குது. இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஆனால் இந்த முத்திரை வந்து அறிவு ஆற்றலை பெருக்கக்கூடிய முத்திரை, ஞான முத்திரை, சின்முத்திரைன்னு பேர். இந்த அறிவாற்றலை பெருக்கக்கூடிய இந்த முத்திரையை வந்து கண்ணை மூடிக்கிட்டு செய்தால் அதுக்கு அபரிமிதமான பலன் உண்டு. இந்த 3 விரலும் நீட்டி இருக்கலாம், இப்படி கவுத்தி இருக்கலாம். அதான் சின்முத்திரையில் இப்படி ஒரு டைப் இருக்குது, இப்படி ஒரு டைப் இருக்குது, இப்படி ஒரு டைப் இருக்குது, இப்படி ஒரு டைப் இருக்குது. இந்த சின்முத்திரையில் 4 விதமான டைப் இருக்குது. நிறையா அந்த சின்முத்திரையில் நிறையா விதங்கள் இருந்தாலும் முக்கியமாக இந்த 4 முத்திரைகள் சொல்லப்படுது. அறிவாற்றலை பெருக்கக்கூடியது, ஞானத்தை அடைவதற்குண்டான உதவிகளை செய்யக்கூடிய முத்திரை. இந்த முத்திரையை வந்து அரை மணி நேரம் அதிகாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறவங்களுக்கும், இரவு 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே செய்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஆன்மீக ஆற்றல் பெருகும், அறிவாற்றல் பெருகும், ஞானத்தை பெருக்கி கொடுக்கும். தொடர்ந்து செஞ்சு ஞானத்தை பெருக்கிங்க. சின்ன குழந்தைகளாக இருக்கிறவங்க இந்த முத்திரையை அதிகாலையில் போட்டு அல்லது 6 மணிக்கு சூரிய உதயம், அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் வந்து முழுமையாக பரவுறதுக்கு முன்னாடியே இந்த முத்திரையை சின்ன குழந்தைங்க போட்டு இதை செய்துக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அபரிமிதமான அறிவாற்றல் பெருகி தேர்வில் வெற்றி அடைகிறதுக்கும் கல்வியில் மேம்பாடு அடைகிறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து செய்யுங்க. நன்றி.